ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம விஜய் மல்லி ஸ்டோரியோட அப்கமிங் எபிசோட் எப்படி இருக்க போகுது அப்படின்னு அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர நாடகம் ஆடி விஜய் மனசில் வந்து இடம் பிடிக்கணும் அப்படிங்கிறது ராஜியோட எண்ணங்களாக இருக்குது. விஜய் மனசுல இடம் பிடிக்கிறதுங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெயினாக வந்து அக்கா அக்கா தான் பெஸ்ட் அப்படிங்கிற மாதிரி காமிக்கணுங்கிற மாதிரி தான் இந்த விஷயங்கள் எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் மல்லிக்கு இந்த விஷயம் தெரிய வந்துருச்சு அப்படின்னோடனே இன்னும் நடிக்க ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். விஜயை வந்து மீட் பண்ணுறது அண்ட் then Vijay கிட்ட என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிறது இது எல்லாமே கேதர் பண்ணிட்டு ஃபைனலாக வந்து வக்கீல் கிட்ட பேசிட்டு இருக்காங்க. அதை வந்து மல்லி கேட்டுடுறாங்க. கேட்டதுக்கப்புறம் மல்லி மல்லி இருக்கும்போது வந்து விஜய் அங்கேருந்து வந்துட்டு கொண்டு வரணும், வீட்டுக்கு கொண்டு வரணுங்கிற மாதிரி தான் வந்துட்டு அவங்க பேசிட்டு இருக்காங்க. கொஞ்சம் மல்லி அந்த பக்கம் போனதுக்கு அப்புறமா வந்து அப்படியே ட்விஸ்ட் பண்ணி பேசுற மாதிரி அவங்க பேசிட்டு இருக்கிறது மல்லி கேட்டுடுறாங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து மல்லி வந்துட்டு பார்த்தீங்கன்னா ட்ரேயை கீழே போட்டுட்டு அங்கேருந்து வந்துட்டு எந்திரடி மேலே அப்படின்னு சொல்லிட்டு செம கெத்தா வந்துட்டு ராஜியை வந்து கழுத்தை நெசுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம என்ன நீ நினைச்சிட்டு இருக்க, நான் வந்து உனக்கு வந்து மடங்கி போறேன் அப்படிங்கறதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அவரோட அக்கா அப்படிங்கறதுக்காக தான் அடங்கி போறேன். அது மட்டும் இல்லாம அவரை வந்து கண்டிப்பா நீ காப்பாத்துவ அப்படிங்கறத நிறைய விஷயங்களுக்காக தான் நான் வாய் மூடிட்டு இருக்கேன். அதுக்காக நான் உனக்கு எல்லாம் நீ பண்றதுக்கெல்லாம் பார்த்துட்டு நான் சும்மா இருப்பேன் நல்லா கிடையாது. இப்போ வந்து அவருக்கே வந்து இந்த மாதிரி கஷ்டங்கள் எல்லாம் கொடுத்தேன்னா நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி பயங்கரமா தான் பேசுறாங்க. நீ எல்லாம் ஒரு பொம்பளை அடி இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு ரஞ்சிதா பேசும்போது நீ வாயை மூடிட்டு பேசுனீன்னா கொடலை உருவிடுவ அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. செம்ம மாசா இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம அங்க இருக்கிற வக்கீலையும் வந்து பார்த்து முறைச்சிட்டே அங்கிருந்து கிளம்புறாங்க. கிளம்புறது மட்டும் இல்லாம டைரக்டா வந்து போலீஸ் ஸ்டேஷன் தான் வராங்க. போலீஸ் ஸ்டேஷன் வந்தவொடனே அவங்களுக்கு ஏதோ கால் வரும் தான் நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்துட்டு அன்னபூர்ணி அம்மா ஆக்சிடென்ட் ஆயிருக்காங்க, ஹாஸ்பிட்டலையும் அட்மிட் பண்ணியிருக்காங்க, யாராவது கால் பண்ணி சொல்லியிருப்பாங்க. ஸோ அப்போ அந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா தான் வந்துட்டு இப்போ அங்கே இருக்கிற வந்து லேடி இன்ஸ்பெக்டர் கிட்ட பேசிட்டு இருக்காங்க. எங்க அவரை பார்க்கணும், எப்படியாவது எனக்கு வந்து அங்கே போறதுக்கு இடம் தயவு செஞ்சு அலோ பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்பதான் உங்க புள்ள குட்டிகள்லாம் நல்லா இருக்கும், அப்பதான் நல்லா இருக்காதாங்கிற மாதிரி எல்லாம் அவங்க ஆர்கியூ பண்ணிட்டு இருக்காங்க. ஃபைனலா அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா போலீஸ் இன்ஸ்பெக்டர் வரட்டுமா, அவர் வந்து ஓகே அப்படின்னா தான் உள்ள போக முடியுங்கிறாங்க. அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த டைம் பார்த்து தான் யாராவது இன்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது அன்னபூர்ணி அம்மாவுக்கு ஆக்சிடென்ட் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு இமீடியட்டா அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலும் போறாங்க. அங்க போய் பார்த்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு ஒன்றும் இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் ரொம்ப ரிலாக்ஸா இருக்காங்க. அந்த டயத்தை யூஸ் பண்ணிட்டு இந்த ரஞ்சிதா ராஜி வந்துட்டு மறுபடியும் விஜயை பார்க்க போறாங்க. விஜய்க்கு சாப்பாடு எடுத்துட்டு போறது அண்ட் then அவங்களுக்கு ஊட்டி விட்டுறது அப்படிங்கிற மாதிரி இன்னி வந்துட்டு விஜய் மனசுல பயங்கரமா ஸ்ட்ராங்கான இடம் பிடிக்கணுங்கிற மாதிரி காமிக்கிறாங்க. ஏன்னா மல்லி அப்போ வரைக்கும் வந்து பார்க்கவே இல்லைங்கிறது விஜய்க்கு தெரியும். ஸோ அந்த டயத்தை நல்லா யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஏன்னா மல்லி வந்து பார்த்ததெல்லாம் வந்துட்டு விஜய்க்கு தெரியாது, அவங்க தான் வந்து அலோ பண்ண முடியாம பண்ணி வச்சிருக்காங்க அப்படிங்கிறதும் தெரியாது. ஸோ அக்கா தான் வந்து 100% எல்லாம் பண்றாங்கிறது ப்ரூவ் பண்ணணுங்கிறதுக்காக விஜய் கிட்ட இந்த மாதிரி நடந்துட்டு இருக்காங்க.
அவங்க சாப்பாடு கொண்டு போறது மட்டும் இல்லாம விஜய்க்கு ஊட்டியும் விட செய்யறாங்க. அப்பதான் வந்து வெண்பா எப்படி இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க அவங்க அக்கா கிட்ட. செம்ம கடுப்பாயிட்டு அப்படி இருந்து பாரு வெண்பா வெண்பான்னு ஊர்ல குழந்தையே பெக்காத மாதிரி வந்தா பெத்த மாதிரி இப்படி எல்லாம் பண்றேன்னு மனசுல நினைச்சிட்டு வீடியோ காலிங்ல வராங்க. வீடியோ காலிங்ல அங்க ஒரு ட்விஸ்ட் கொடுக்குறாங்க. பாத்தீங்கன்னா ரஞ்சிதா வந்து வெண்பாக்கு சாப்பாடு ஊட்டி விட்டுற மாதிரி வந்து வீடியோ காலிங்ல காமிக்கிறாங்க. அதை பார்த்தவொடனே வந்துட்டு விஜய் கண் கலங்கி போறாரு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் தான் வந்து நடக்குது. அப்ப அந்த டயத்துல மல்லி தானே வந்து வெண்பாவை பார்த்துட்டு இருந்தாங்க. மல்லி எங்க போனாங்கன்னு கண்டிப்பா விஜய்க்கு டவுட் வரதா செய்யும். ஸோ மல்லி என்ன டோட்டலாவே வெறுத்துட்டாலோ அப்படிங்கிற மாதிரி அவர் நினைக்கணுங்கிற இந்த விஷயங்கள் எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. அப்பதான் வந்து ரஞ்சிதாவும் சொல்றாங்க அந்த டைம், என்ன ராஜிமா வந்து ரொம்ப கோமா போறா, எங்க போறான்னு தெரியல, கண்டிப்பா வந்துட்டு இதுக்கு தான் போலீஸ் ஸ்டேஷன் தான் போறான்னு நினைக்கிறேன் அப்படின்னு. போனா போகட்டும், அவங்ககிட்ட நல்லபடியா தானே நம்ம பேசிட்டு வந்திருக்கோம், அவன் என்னதான் இருந்தாலும் அவளை மீட் பண்ண முடியாது, அப்படியே மீட் பண்ணாலும் அவன் நம்ப மாட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அடுத்த பில்டப்பா தான் இந்த மாதிரி எல்லாம் வந்து சாப்பாடு ஊட்டி விடுறது விஜய்க்கு, அண்ட் then வந்து வெண்பாக்கு அவங்க ரஞ்சிதா ஊட்டி விடுறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பண்றாங்க. ஒரு விதத்துல வந்து விஜய் மனசுல மல்லி இருக்கிறதுனால கண்டிப்பா மல்லி வந்து ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் வராம இருக்கணும் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. கண்டிப்பா கூடிய விரைவில் மல்லி எப்படியாவது வந்து விஜயை மீட் பண்ணணும், மீட் பண்ணி பேசினாதான் அதுக்கான சொல்யூஷன் வரும் அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. ஒன்ஸ் அவங்க மீட் பண்ணாங்கன்னா கண்டிப்பா அவங்க அக்கா பத்தி சொல்வாங்க. ஃபர்ஸ்ட் அவர் ஏற்காத்தாலும் கொஞ்சம் வந்து யோசிச்சு ஏத்துதான் ஆவாரு அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, subcribe பண்ணுங்க. மேலும் இன்னொரு மல்லி சீரியல் அப்டேட்டோட நெக்ஸ்ட் மீட் பண்றேன். Thanks for வாட்சிங் my video friends. Next வீடியோல பார்க்கலாம்.